அது மட்டும் செய்ய மாட்டேன் சத்தியம் செய்த விஜய், மனைவி போட்ட ரெண்டு கண்டிஷன். நடிகர் விஜய் எப்போது அரசியல் கட்சி தொடங்குவார் என அவரது ரசிகர்கள் பல ஆண்டுகளாக காத்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது tamilagavetrikalagam என்ற கட்சியை தொடங்கி அதை தேர்தல் ஆணையத்தில் பதிவும் செய்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக விஜய் அறிவித்திருக்கிறார். நடிகர் விஜயின் அரசியல் பயணத்திற்கு காரணம் என்ன? அவரது வாக்கு வங்கி எது? அவரது கட்சி தமிழகத்தில் மாற்றத்தை கொடுக்குமா? வரும் காலங்களில் தமிழக அரசியலில் விஜயின் வெற்றி கழகம் ஏற்படுத்த இருக்கும் அதிர்வுகள் என்னென்ன? விஜய் தொடங்கிய கட்சியால் திராவிட கட்சிகளுக்கு சாதகமா பாதகமா? விஜயை தன்வசம் இழுக்க மத்தியில் ஆளும் பாஜக அல்லது காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் முயற்சி மேற்கொள்வார்களா என்பது புதிராகத்தான் உள்ளது. இது ஒருபுறம் இருக்க, நடிகர் விஜய் கட்சி தொடங்கியது அவரது குடும்பத்தினருக்கு பிடிக்கவில்லை என்றும், பெற்றோரையே கவனிக்காத ஒரு மகன் எங்கு நாட்டு மக்களை பாதுகாக்கப் போகிறான் என்ற விமர்சனங்கள் எல்லாம் எழுந்தன. இந்த நிலையில் அவரது மனைவி சங்கீதா பெரிய அளவில் இரண்டு கண்டிஷன்களை விஜயிடம் போட்டுள்ளதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. கடந்த சில நாட்களாக விஜய் சங்கீதா இடையே பேச்சுவார்த்தை இல்லை என்றும், விஜய்க்கும் பிரபல நாயகிக்கும் இடையே இருக்கும் உறவே இதற்கு காரணம் என்றும், இதனால் இருவரும் தனித்தனியாக தான் இருக்கிறார்கள் என்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஒன்றாக சேர்ந்து சென்றவர்கள் தற்போது விஜயுடன் செல்வதை சங்கீதா தவிர்த்து வருவதும் என பல்வேறு தகவல்கள் வலைதளத்தில் கிசுகிசுக்கப்பட்டது. இந்த நிலையில் விஜயிடம் தற்போது மிக முக்கியமான கண்டிஷனை போட்டுள்ளார். கடந்த 1993ஆம் ஆண்டு நடிகர் விஜய்க்கும் அவரது தந்தையும் திரைப்பட இயக்குனருமான எஸ்.ஏ. சந்திரசேகர் ரசிகர் மன்றத்தை தொடங்கினார். அதை சில ஆண்டுகளில் விஜய் நற்பணி மன்றமாக விரிவுபடுத்தினார். பின் அதை 2009ஆம் ஆண்டு விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றினார். அந்த இயக்கம் சார்பாக பல்வேறு மக்கள் நலப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதில் விஜயும் களத்தில் இறங்கி செயல்பட தொடங்கினார். நடிகர் விஜய் தனது அரசியல் பிரவேசத்திற்கு அடித்தளம் அமைக்கவே மக்கள் நலப்பணிகளில் ஈடுபடுகிறார் என அவரது ரசிகர்கள் மத்தியில் மட்டுமின்றி பரவலாகவும் பேசப்பட்டது. இதனால் நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்குவார் என எதிர்பார்க்கப்பட்டது. கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளில் 10, 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்கள் பிடித்தவர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கினார். அப்போது பொறுப்பு கூடியதாக உணர்கிறேன் என விஜய் பேசியது அவரின் அரசியல் பிரவேசத்தை மேலும் உறுதி செய்தது. இதன் தொடர்ச்சியாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் பெய்த கனமழை புயலால் பாதிப்புக்குள்ளான 400 குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை விஜய் வழங்கினார். இந்த நிலையில் தற்போது tamilagavetrikalagam என்ற கட்சியை தொடங்கி அதை தேர்தல் ஆணையத்தில் பதிவும் செய்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார் விஜய். கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருந்த வேளையில் விஜய் மக்கள் இயக்கத்தை அரசியல் இயக்கமாக மாற்றும் முயற்சியை விஜயின் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் மேற்கொண்டார்.
அவர் அகில இந்திய thalapathivijay மக்கள் இயக்கம் என்ற பெயரிலான கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய முயன்றார். இது குறித்த தகவல்கள் பரவியதும் விஜய்க்கும் இந்த கட்சிக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என விஜயின் செய்தி தொடர்பாளர் உடனடியாக அறிவித்தார். இது குறித்து எழுந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அரசியல் கட்சிக்கு நான் தான் தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பித்து உள்ளேன், இது என்னுடைய முயற்சி மட்டுமே என விளக்கம் அளித்தார் எஸ்.ஏ. சந்திரசேகர். தந்தை தொடங்கிய கட்சிக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் யாரும் அந்த கட்சியில் சேர வேண்டாம் என்றும் அக்கட்சிக்கும் தனக்கும் நமது இயக்கத்திற்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது என தன் ரசிகர்களுக்கு உத்தரவிட்டார் விஜய். அந்த நிகழ்வுகளுக்கு பிறகு வெறும் 3 ஆண்டுகளில் தற்போது நடிகர் விஜய் கட்சி தொடங்கியுள்ளார். அன்றைக்கு ஏன் மறுத்தார், இன்று ஏன் கட்சி ஆரம்பித்தார், இந்த 3 ஆண்டு இடைவெளியில் புதைந்திருக்கும் மர்மம் என்ன என்பது புரியாத புதிராகவே உள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு தனது தந்தையால் தன் பெயரில் தொடங்கப்பட்ட அரசியல் கட்சியில் யாரும் சேர வேண்டாம் என்ற கட்டளையை விஜய் பிறப்பித்தாலும் அவரது ரசிகர்கள் அரசியலில் களமிறங்க முயற்சித்தனர். குறிப்பாக 2022ஆம் ஆண்டு நடந்த ஊரக மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டனர். அதில் பலர் வெற்றியும் பெற்றனர். பல இடங்களில் பிரதான திராவிட கட்சி வேட்பாளர்களுக்கு விஜய் மக்கள் இயக்கத்தினர் டஃப் கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. இது விஜய்க்கு புதிய கட்சியை தொடங்கும் மனநிலையை வலுப்படுத்தி இருக்கலாம் என கூறப்படுகிறது. மக்களவை தேர்தல் இன்னும் சில மாதங்களில் வர இருக்கும் நிலையில் கட்சி தொடங்கியுள்ள விஜய் அந்த தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதுதான் முக்கிய நோக்கம் என்றும் விஜய் தனது அறிக்கையில் தெரிவித்திருந்தார். ஒருவேளை இந்த தேர்தலை அவரது கட்சி சந்தித்தால் மிகப்பெரிய சறுக்களை சந்தித்திருக்கும். அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2.5 ஆண்டுகள் உள்ளன. அதற்குள் கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்திய பிறகு களத்தில் இறங்குவதே புத்திசாலித்தனமான முடிவாக இருக்கும் என்பதால் நிதானமாக களமிறங்க திட்டமிட்டிருக்கிறார் விஜய். விஜயின் வாக்கு வங்கி யாரிடம் உள்ளது, யாரெல்லாம் விஜயின் வாக்கு வங்கியாக மாறப்போகிறார்கள் மற்றும் இதனால் திராவிட கட்சிகளுக்கான வாக்கு சதவிகிதம் குறைய வாய்ப்புள்ளதாக அரசியல் கருத்தாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக தமிழகத்தில் அதிமுக வாக்கு வங்கியை பாஜக கைப்பற்ற வியூகங்கள் வகுக்கிறது. எனவே திமுக மீதான அதிருப்தியில் அதிமுகவிடம் செல்வதற்கு பதிலாக இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமெனில் ஊழல், மதவாதம், வெறுப்பு அரசியல் இவற்றை விரும்பாத நடுநிலையாளர்கள் பலருக்கும் விஜயின் வருகை ஒரு நம்பிக்கையை தரும் என கூறப்படுகிறது. மேலும் விஜயை ஆதரிப்பவர்களில் பெரும்பாலானோர் படிப்பை பாதியில் கைவிட்ட இளைஞர்களாக உள்ளனர். இம்மாதிரியானவர்கள்தான் எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் போன்ற சினிமா கவர்ச்சியில் மயங்கி அவர்கள் பின்னால் சென்றவர்கள். இவர்களை பல ஆண்டுகளாக மிக நுண் நகர்வுகளால் தங்கள் வசம் மடைமாற்றம் செய்ய பாஜக டிஜிட்டல் தளங்களை தீவிரமாக பயன்படுத்தி வருகிறது. அதை அடித்து நொறுக்கி அந்த வாக்குகளை தன் சினிமா கவர்ச்சியால் கட்டி இழுக்க விஜய்க்கு வாய்ப்புள்ளது. மேலும் சிறுபான்மையினரை அதிகம் நம்பியிருக்கும் திமுகவுக்கு இது பின்னடைவைதான் தரும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். சிறுபான்மையினரின் வாக்கு வங்கி இனி விஜய்க்கு தான் செல்லும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதால் திமுகவுக்கு இது பேரிடியாய்தான் அமைந்துள்ளது என்றே சொல்லலாம். இதனிடையே கட்சியை தொடங்குங்கள் அல்லது தொடர்ந்து புதிய படங்களில் நடியுங்கள், என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், ஆனால் மகனை திரையுலகில் பெரிய இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்றும் அதே சமயம் கட்சியில் குடும்பத்தினரை இணைப்பது போன்ற வேலைகளில் இறங்கக்கூடாது என்றும், குறிப்பாக தனக்கு பின் மகன் அரசியலில் பிரவேசம் செய்வான் என பகல் கனவு காண வேண்டாம் என்றும், திமுகவினர் எப்படி வாரிசு அரசியலை நடத்துகிறதோ அதுபோன்று மகனை அரசியலில் களம் இறக்குவதை தான் விரும்பவில்லை என்றும் விஜயிடம் காட்டமாக சங்கீதா கூறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.